நேக்கு உடம்புல காயம் தழும்பெல்லாம் வேணும்.
டேய் எட்டி போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்தா கடிச்சு வச்சிருவோம் போட்டு இருக்கு.
அதெல்லாம் இருந்தாதான் ஆம்பளையாமா என்ன கட்டிக்கு போறவ சொன்னா.
அதுக்கேண்டா இங்க வந்த? ஏதாவது செவத்தை தாண்டி சொம்ப தேடிட்டு போனீங்கன்னா உடம்புல வேணுங்கிற அளவுக்கு காயம் தழும்பெல்லாம் கிடைக்குமே.
இன்று நம்மோடு திரு கரிகாலன் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வாங்க.
வணக்கம் கரிகாலன்.
வணக்கம்.
அவதூறு பரப்புறவங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி trichy sp varunkumar சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். நான் யாருன்னு காட்டுறேன்.
trichy sp varunkumar அவரையும் அவரது குடும்பத்தாரையும் அவர் குழந்தைகளையும் மிக கேவலமாக நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியா எழுதுறான்.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா. வந்தமா அடிச்சமா போனமான்னு இருக்கணும். நடுவுல என்னடா வீண் பேச்சு.
சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி தூண்டுதலின் பேர்ல இருபத்தி ரெண்டு பேர்
கரெக்டா சொல்றேன்.
தொடர்ச்சியாக எஸ்பி வருண்குமார் குறித்தும் அவரது மனைவி புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே குறித்தும் நாம் தமிழர் கட்சியினர் மிக மிக கொச்சையாக எழுதுறாங்க.
ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது, செய்யறதை செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இப்ப அதற்கு எதிராக இருபத்தி ரெண்டு பேர் மீது எஃப்ஐஆர் போடப்படுகிறது. சீமான் மீதும் சரி, சாட்டை துரைமுருகன் மீது, இடும்பாவனம் கார்த்தியின் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது.
எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
இப்ப இதற்கு பிறகும் தொடர்ச்சியா இப்படி இவனுங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
உங்க ரெண்டு பேர் கையிலயும் சட்டியை கொடுத்து வீடு வீடா பிச்சை எடுக்க வைக்காம விடமாட்டானா ஐயா? ஒரு காலத்துல நீங்க ரெண்டு பேரும் பிச்சை எடுத்ததும் வாஸ்தவம் தான், எடுத்திருக்கிறீங்க.
அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவேன். அப்படி கொலை மிரட்டல் விடுத்து ஆபாசமாக பேசுகின்ற நபர்களை நான் விடமாட்டேன் அப்படின்றதான் திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய பதிவு.
தீ சுடுன்னு திரும்ப திரும்ப வார்த்தையில சொன்னா புரியாது, விரல புடிச்சு சுட வைக்க. சில விஷயங்களை சொல்றதை விட செஞ்சு காட்டினாதான் பிராக்டிகலா ஒர்க் அவுட் ஆகும்.
என் குடும்பம் குறித்தும் என் குறித்தும் என் குழந்தைகள் குறித்தும் யார் அவதூறாக ஆபாசமாக பேசுகிறார்களோ அவர்கள் ஒருத்தனையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றதான் வருண்குமார் சொல்லிருக்கிறாரு.
அங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க, நின்னு அடிவாங்களாம்.
ஐயோ, உங்களை குறி வச்சுதான் அடிக்கிறாங்க.
எல்லாரையுமே குறி வைக்கிறாங்கடா.
வருண்குமாருக்கு நடந்தால் மட்டுமல்ல, எந்த சாமானியனுடைய குடும்பத்தை பற்றி பெண்களை பற்றி கொல்லுவேன்.
எல்லாம் நேரம்டா. எல்லாருக்கும் பிரம்மன் நெத்தியில எழுதுவன், ஆனா என்ன மட்டும் குனிய வச்சு நிமித்தி முதுகுல எழுதிட்டான்.
முதலாளி
ஆபாசமாக பேசுவேன் அப்படின்னு தொடர்ச்சியா யார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டாலும் அவர்களையும் விடக்கூடாது அப்படின்றதுதான் நம்முடைய நிலைப்பாடும் கூட.
இந்த ஊர்ல ஒரு பயம் உதவி பண்ண மாட்டேங்கிறான்.
அதாவது இருபத்தி ரெண்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்கிறான். எஃப்ஐஆர்ல சீமான், இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் இவனுங்க பேர் எல்லாமே வந்திருக்குது.
சொந்த காசுல துணியை வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
ஆனா இதற்கு பிறகும் நாம் தமிழர் கட்சியினர் அடங்கி இருக்கிறாங்களா அப்படின்னா அடங்கல.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம்.
அதனால சரியான போலீஸ வந்து சீமான் வந்து சந்திக்கிறாப்ல. கட்டி வச்சு உரிக்கிற உரியில இவனுங்க வந்து ஜட்டியோட ஒண்ணுக்கு போக போறானுங்க.
ஆய் போயிட்டானே, ஆய் போயிட்டானே.
அதுதான் இதுல நடக்க போகுது. இப்ப இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க போட்ட பதிவுகள்
தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு, என் புத்திய செருப்பாலே அடிக்க.
அதாவது இந்த இருபத்தி ரெண்டு பேர் போட்டு எஃப்ஐஆர்ல சிக்கி அதுல திருப்பதி, கண்ணன் அப்படின்ற ரெண்டு பேர் வந்து கைதாகி இன்னைக்கு சிறையில இருக்கிறாங்க.
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
சிறையில் இருப்பவர்கள் சீமான் தான், இடும்பாவனம் கார்த்தி தான், சாட்டை துரைமுருகன் தான் இப்படி பதிவு போட சொல்லி எங்களை தூண்டினார்கள் அப்படின்றத அவங்க ஒப்புதல் வாக்கு மூலமாவே கொடுத்திருக்கிறாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
சீமானுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல, ஐடி விங் குரூப்ல இந்த ட்வீட்டையோ அல்லது இந்த நபரினுடைய போன போன் நம்பரையோ போட்டுருவாங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
போட்டுட்டா ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி இந்த ஆபாச கும்பல் வந்து அந்த சம்பந்தப்பட்டவருடைய ஐடியில போய் கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுறது, அவங்க குடும்பத்தை பத்தி எழுதுறது.
நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
இதுல varunkumar ips வந்து உயரதிகாரியாக இருக்கிறார் அப்படின்ற காரணத்தினால அவருக்கு போன் பண்ணல. ஏன்னா போன் பண்ணா வந்து டவுசரை கிழிச்சிருவாங்க அப்படின்றது இவனுக்கு தெரியுது.
ஆமா, இந்த பல்பு பாத்தீங்களா, எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் பண்ண உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் மாமா மனுஷனுடைய வாழ்க்கை.
அதனால தொடநடுங்கி பசங்க ஃபேக் ஐடி மூலமா போய் அவருக்கு வந்து கொலை மிரட்டல் வந்து விடுகிறானுங்க, அவருடைய குடும்பத்தை ஆபாசமா பேசுறானுங்க.
அந்த டபுள் அடி வாங்கறதுக்கு
இவனுங்களுக்கு என்ன கற்பனைனா, நம்ம ஃபேக் ஐடியில இருந்து தானே எழுதுறோம், நம்மளை யாரும் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு போய் எழுதுறானுங்க.
போலாமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
மாமா? எங்க போலாமா? எதுக்கு மாமா ஸ்டேஷனுக்கெல்லாம்?
ஏதோ ராணுவ தளவாடங்கள் அப்ரோச்னு சொன்னீங்க.
அப்ரோச்சா? காக்ரோச்ச பார்த்தாலே நான் பயந்து பல மைல் ஓடுவேன் மாமா.
அப்ப ஏன் அப்படி சொன்ன?
சும்மா இந்த ஃபிகர்களை பிக்கப் பண்றதுக்காக பில்டப் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆனா சைபர் கிரைம் இருக்குது, இதெல்லாம் தேடி கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற இந்த அறிவு கூட இல்லாத ஒரு தற்குறி தம்பிகளின் கூட்டம் தான் நாம் தமிழர் கட்சி.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்துருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
அதுல இவனுங்க ஆவேசமா இப்படி எழுதி வரிசையா சிக்கிறானுங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
இப்ப ஒரு சில பதிவுகள் இந்த கைதுக்கு பிறகும் அவர்கள் எழுதுகின்ற ஆபாச அருவருப்பை நம்முடைய நேயர்களுக்காக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
விடவே மாட்டேன், மறந்துடுவாங்க நினைச்சா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறானே.
இது எனக்கே கூச்சமா தான் இருக்குது இதை படிக்கிறதுக்கு. பட் இருந்தாலும் இவர்கள் எவ்வளவு கேடுகட்ட ஜென்மங்கள் அப்படின்றத இந்த சீமான் தூண்டுதல் பேரில் இவர்கள் எப்படி எழுதுறாங்கன்றத நேயர்கள் புரிஞ்சுக்கணும்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன?
எஸ்பி வருண்குமார் போட்ட பதிவு கீழே is that your ஒய்ஃபா ask her to sleep with Stalin Telungan.
அயோக்கியத்தனத்தை, ஒரு என்ன சொல்றது, ஒரு புறம்போக்குத்தனத்தை, இது வந்து ஒரு சைக்கோத்தனத்தை ஒருத்தன் பண்ற ஒருத்தன் பண்ணிருக்கான் அப்படின்னாக்கா அவன் ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கான், அந்த கட்சிக்கு அவன் தலைவன், அவன் தம்பியும் அதே வேலையை பண்றானாக்கா இவனெல்லாம் எங்க கொண்டு சேர்ப்பீங்க?
உன் மனைவியை போய் ஸ்டாலினிடம் படுக்கச் செல். எவ்வளவு கேவலமான பதிவு. டே ஐபிஎஸ்
ஸ்டாலின் போய் சட்டு. இதெல்லாம் சிலுமிஷங்கள் அல்ல, அறச்சீற்றம்.
அப்ப அறச்சீற்றம்னாக்கா உங்க அண்ணன் பயன்படுத்தின அதே கூணாமவன் தேவநாமவன் அப்படின்னு சொல்லிட்டு நானே திட்டுன்னு வைங்க. ஏப்பா எடிட்டர் இதை கொஞ்சம் பீ போட்டுக்குப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
அப்புறம் பேசும்போது அந்த பீ போட்டீங்களா கீழே அரைச்சிட்டோம்னு போட்டுருங்க.
இந்த பதிவை ஒரு போலீஸை நோக்கி போட்டுட்டாங்க அப்படின்றது மட்டும் இங்க பிரச்சனை கிடையாது.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? ஒற்றுமையா இருக்கிற குடும்பத்துக்குள்ள போக வேண்டியது, எதையாவது சொல்லி அவங்கள பிரிச்சு விட்டுற வேண்டியது, நீ சந்தோஷப்பட வேண்டியது அதானே?
ஒரு சாதாரண மனிதன் மேல இப்படி ஒரு பதிவை இப்படி ஆபாசமாக திட்டினால் அவர்களை கட்டி வைத்து உரிக்க வேண்டும் சொல்லுவேன்.
அரசன் இன்று கொல்லுவான், தெய்வம் அன்றே கொல்லும். அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
இதுல எஸ்பி வருண்குமார் எடுத்திருக்காண்டு நம்ம வரவேற்க வேண்டிய ஸ்டாண்டு, பாராட்ட வேண்டிய ஸ்டாண்டு.
நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு. நம்ம வந்தது அந்த ஊர்க்காரங்க எவனாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது?
இந்த பதிலடி சீமானை கைது செய்கின்ற வரைக்கும் இந்த பதிலடி தொடரணும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக மாமா.
தலை வந்து அப்படியே இருந்துச்சுன்னா வால் எல்லாமே ஆடிட்டு தானே இருக்கும். வாழை மட்டும் நறுக்குனா போதாது, தலையையும் நறுக்கணும். அப்பதான் இவனுங்க அடங்குவானுங்க.
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே. கடுப்புல பத்தாவது ஆளா நம்மளையும் போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்திருப்ப.
ஏய்,
உன் மைண்ட்ல ஓடுறது எனக்கு கேக்குதுடா. என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
அந்த அதிகாரி மீது விமர்சனம் இருந்தால் விமர்சனம் வைங்க. அவர் தவறு செய்து இருந்தால் அந்த தவறை சுட்டி காட்டுங்கள், வழக்கு போடுங்க, நீதிமன்றத்தை அணுகுங்கள், எதை வேணாலும் பண்ணுங்க.
தேவையில்லாம அதுகிட்ட எதுவும் வாயை கொடுத்து மாட்டி விட்டுறாரா? ஏற்கனவே பட்ட காயம் ஆறல. ஒரு நாள் பூரா அந்த ஊர்ல தலைவாசல் தெரியாம ஓடிக்கிட்டு இருந்தமே, மறந்துட்டியா? சொன்னா கேள்றா, சொன்னா கேள்.
ஒரு தப்பான நெரேட்டிவ, ஒரு பர்சனல் அட்டாக்கை எதுக்காக பண்ணணும்? இது போக அவருடைய குடும்பத்தை எதற்காக ஆபாசமா பேசணும், அவர்களுடைய மனைவியை எதற்கு ஆபாசமாக பேசணும்? இத்தனைக்கும் அவங்களும் ஒரு எஸ்பி.
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
மவனா.
இருக்கட்டும் சார், இது உங்க உடம்பு, எப்ப வேணாலும் கொள்ளலாம், போங்க சார்.
இவன் வந்து வெறும் வாய்ச்சவடால் பேர்வழிதான், இவனை நோக்கி நடவடிக்கைகள், இவனை கைது செய்ய போகிறார்கள் அப்படின்னா பட்டார்னு காலில் விழுந்துருவான். ஐயா இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு.
எடுத்துட்டாரு. ஐயா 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 ஐயா, குண்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கியா? அதை அனாவசியமா வேஸ்ட் ஆக்காதீங்க. அதை சுட வேண்டிய ஆளை சுட்டாதான் உங்களுக்கு மரியாதை, அந்த குண்டுக்கு மரியாதை.
ஐயோ,
வல்லவராயே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா. வாருங்கள் போவோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.